ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 282 மற்றும் 283. சுருங்கச் சொன்னால் படபடப்பு குறைந்து வருவதாவது தெரிய வேண்டும் வெளிப்படையாக. அதாவது பொறுமை ததும்ப வேண்டும். அப்போது பணிவு வந்து அமைந்துவிடும். குழந்தைகள் விளையாட்டில் ஈடுபடும் போது மற்ற எதை பற்றியும் கவலைப்படுவது இல்லை. நாம் விஷயத்தில் ஈடுபடும் போதும் அதில் மூழ்கி விடுகிறோம். துக்கம் வரும் என்ற விவேகம் வேண்டும். சிந்திக்க வேண்டும் என்ற கவலை இல்லை. அறியாமை மிகுதியே காரணம். சற்று யோசித்து விஷய லாப முயற்சி அறியாமையால் உள்ளது, பழகி வந்ததை விட முடியவில்லை என்று கண்டு துக்க நிவர்த்திக்குள்ள உபாயமாக தேடுவோனுடைய நோக்கை திருத்தி அமைத்து இன்ப துன்பமற்று வாழவே பெரியோர்கள் உதவுகிறார்கள். விளையாடும் குழந்தையை குறுக்காட்டி வலுவில் இழுத்தால் வருமா அழுகை? ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.